AM Ratnam presents Pawan Kalyan நடிப்பில் ஜோதி கிருஷ்ணா இயக்கத்தில் ஹரிஹர வீரமல்லு ஜூன் 12 முதல் உலகமெங்கும்.
Brides are chill. RMKV Wedding Silks. அன்றும் என்றென்றும்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
இந்த வீடை வந்து 3 பெண் குழந்தையோடு இருக்காங்கன்னு சொல்லி கொடுத்துருந்துச்சு. அவங்க ஒரு நாள் விவரம் தெரியாமல் அப்பா அம்மா போட்டெல்லாம் என்ன போட்டு பார்த்தீங்களா, இது சாதாரணமாக தாய் டாலராக அவங்களுக்கு தெரியும்.
தாய்.
ஆனால் இதுக்குள்ள ஒரு பெரிய சக்தி இருக்குது. எங்கள் அம்மா
ஆரம்பத்துல குழந்தைகள் தாயை இழந்த சோகம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா?
நினைவு நாளுக்கு கும்பிடுவாங்க. நானே சொல்லுவேன், பரீட்சைக்கோ இல்லை ஏதோ ஒரு இடத்துக்கு முக்கியமான இடத்துக்கு போகிறேன்னா 2 பங்களா 3 கார் வாங்கி திரும்பி வரேன். அந்த விமர்சனம் பண்ண அதே இடத்துல பண்ணி உட்காந்து அதே தண்ணி எடுத்துகிட்டு வருவேன். எங்கள் 2 கிலோமீட்டர் போகும். கடுமையான கஷ்டம். ஆடெல்லாம் மேய்ச்சிருக்கேன். இப்படி அள்ளி குடிச்சோம்னா கலங்கிரும், கையை ஊனி. ஏன் முதல் நிகழ்ச்சி கலக்கு பேர் வரும்போது டிவி கிடையாது.
கிடையாது.
திருமங்கலத்தெல்லாம் போய் பார்த்தேன், ஒரு மெடிக்கல் ஷாப். அதுவும் பாதி சற்று இறக்கி.
உங்க மனைவி லேகா அவங்களுடைய நினைவுகள்.
ரெண்டாவது மூணாவது மீட்டிங்கிலே நான் கல்யாணம் பண்ணிக்கிறவான்னு கேட்டேன். நான் ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணி அவங்களும் ரெண்டாவது துணிஞ்சு நிறையா பேர்.
மனைவியுடைய அந்த எண்ணங்கள்.
அதனால் அவர் என்ன செய்ய முடியும், எத்தனை பேருக்கு இல்லாமல் இருக்கும். அந்த கல் இருக்குது பார்த்தீங்களா, அதான் எனக்கு வந்து காலேஜ் படிக்கிற பெட்டு கட்டில் சோபா எல்லாமே அதான். மறுமுத்து அப்பா அப்பான்னு சொல்ல சொல்ல அப்படியே அவங்க ஐயா அப்படின்னு, ஓஹோ அவன் பையன் எதை செஞ்சிருக்கான் போல. ஒரு ஆளுக்கு மாலை போட்டு கண்ணீரஞ்சலி போஸ்ட்டு போகிறார் சார், உயிரோடு இருக்க ஆளுக்கு கவுண்டமணி சாருக்கு போட்டு சந்தானம் சாருக்கு போட்டாங்க. இதில் என்ன விஜய் வர்றாருன்னா அவ்வளோ வார்த்தை இன்னும் வந்த செய்ய விடு, இதே போல தான் கேப்டன் பாசிட்டிவாக சில விஷயம் நடக்குது. இப்போ இங்கே வந்துட்டு போய் கும்பிட்ட பண்ண விட ஒரு பெரிய படம் ஒன்று, நானும் முக்கியமான ஒரு நடிகர் சிவார்த்தினை பார்க்குறேன். எதிர்நீச்சல் ஓடும்போது எனக்கு பெல்ஜியம் ஏர்போர்ட்டில் காப்பி வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. தம்பி நீங்கள் ஹீரோ. நம்மளுக்கு இது வந்து பெரிய சக்ஸஸ் ஆகி டைட்டில் வின்னர்லாம் வாங்கினது இல்லை. டிவியில் பேசணும் ஒரு ஆசை, சும்மா ஒரு 10 ஜோக்கு எடுத்துட்டு அது இவ்வளோ
மதுரை மாவட்டத்துல இருக்கும் அரசப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல இருக்கும். இந்த கிராமத்திலிருந்து வந்தவர் தான் madurai muthu அவர்கள். madurai muthu அவர்கள் இந்த கிராமத்துல அவருடைய அம்மா, அப்பா, மனைவி 3 பேருக்குமே ஒரு நினைவாலயம் எழுப்பியிருக்கார். அந்த நினைவாலயத்துடைய அந்த சாராம்சம் என்ன, அவருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் இன்னைக்கு அவரோட பேசி கலந்துரையாடலாம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
இன்னைக்கு உங்களுடைய அந்த நினைவாலயம், உங்களுடைய குடும்பத்துடைய நினைவுகள் இதெல்லாமே உங்ககிட்ட ஒரு உரையாடலா பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் சென்னையிலேருந்து வந்திருக்கோம்.
ம்
இந்த நினைவாலயம் அப்படிங்கிறது எத்தனை வருஷம் ஆச்சு சார்?
ம் இந்த வீடை வந்து ஒரு ஆள்கிட்ட ஒரு பெண் 3 பெண் குழந்தையோடு இருக்காங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தேன் சும்மா. சரி அவங்க கஷ்டப்படுறாங்களேன்னு நான் ஒப்படைச்சிருந்தேன். அவங்க ஒரு நாள் விவரம் தெரியாமல் அப்பா அம்மா போட்டெல்லாம் வெளியே எடுத்து போட்டாங்க. அது எனக்கு ரொம்ப மன விரக்தியாக இருந்துச்சு. அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ வச்சுருக்கோம், இப்படி செஞ்சுட்டாங்களேன்னு ஃபோட்டோ வெளியே கிடந்துச்சு. அன்னைக்கு அதை பார்த்து அந்த ஃபோட்டோ போட்டு ஒரு முடிவு எடுத்தேன். அது அவமதிச்ச மாதிரி இருக்குது, இந்த இடத்துல கோயிலே கட்டி விடுன்ட்டு இவ்வளோதான் சிம்பிளாக.
ஓ, அதுதான் ஒரு புள்ளி, துவக்க புள்ளி.
ஆமாம், புள்ளி தூக்கி ரொம்ப ஆசைப்பட்டு எங்கள் அப்பா எத்தனை ஊர் போனாலும் 6 மணிக்கு வந்துடுவார். அப்படி ஒரு பிரியமான இடம். அதனால் அவருக்கு இங்கே தான் வைக்கணுன்றது ஒரு ஆசை.
உங்களோட பூர்வீக வீடு இருந்தது இந்த மண்ணு தான்.
ஆமாம் ஆமாம்.
இது இங்க முன்னாடியே அந்த அந்த வீட்டில தான் இந்த சம்பவம்.
வீடுன்ற விட அது ஒரு பம்பு செட்டு கிணறு. பம்பு செட்டுன்னா 10க்கு 10 மோட்ரு வைக்கிற ரூம், மோட்டர் ரூம். அதில் தான் வாழ்ந்தது. வீடெல்லாம் கிடையாது. அப்புறம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டினோம்.
எவ்வளோ நாள் ஆச்சு சார் இது முழுமையா நிறைவேறதுக்கு?
நாளெல்லாம் ரொம்ப இல்லை, ஒரு சும்மா ஒரு 6 மாதத்தில்.
நான் கூட இது இது மொத்த செட்டப்பையும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட முன்கூட்டியே.
இது ஏற்கனவே இருந்ததான். இது சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணுது.
சரி சரி சரி,
பெயிண்டிங்கு, அந்த காம்பவுண்ட் மேலே கிரீல் வைக்கிறது, இதெல்லாம் சின்ன சின்ன ஆல்டரு. மற்றபடி இதுக்கு வந்து அவ்வளோதான், 6.5 மாதம் 7 மாதம்.
பார்க்கலாம் சார். இப்போ உங்களுடைய அந்த திருக்கோவில் என்ன மாதிரி நீங்க கட்டிருக்கீங்க, என்ன ஒரு ஐடியாலஜியில கட்டிருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இப்போ இந்த இது மாதிரி நிறைய பேர்கிட்ட கேட்டிங்களா அந்த மாதிரி எது என்ன ப்ரொசீஜரு அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி அமைக்கிறதுக்கு ஏற்கனவே நீங்க எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இல்லை
இல்லை, பார்க்கல. நான் எம்ஜிஆருடைய பெரிய ரசிகர். அவர் தன்னுடைய தாய்க்கு ராமாவரம் தோட்டத்தில் சத்யாவுக்கு கோயில் கட்டியிருக்கார். எனக்கு தெரிஞ்சாது. அவர் இருக்கும்போது லாரன்ஸ் சார் கூட இருக்கும்போது அம்மாவுக்கு கட்டியிருக்காரு. எல்லாமே முன்னோர்களுடைய பெருமைகளை நம்ம தான் இளைய தலைமுறை சொல்லித்தரோம். உதாரணத்துக்கு இப்போ இதில் என்ன போட்டு பார்த்தீங்களா, தாயின்னு போட்டு.
தாய்
இது சாதாரணமாக தாய் டாலராக அவங்களுக்கு தெரியும். ஆனால் இதுக்குள்ள ஒரு பெரிய சக்தி இருக்கு. எங்கள் அம்மா இறந்தப்ப அவங்க தாலியை உருக்கி அந்த தங்கத்தை எடுத்து இது தாயின்னு செஞ்சு வச்சுருக்கேன். இது என்ன செய்ய போறேன்னா, என் பொண்ணுகள் கல்யாணம் ஆகும்போது இதிலே தாலி செய்வேன். அப்போ அவங்க நம்மோட இருக்கிற மாதிரி ஒரு சின்ன நினைவு.
சரி, இதுதான் உங்களுடைய குடும்ப நினைவாலயம் இல்லையா?
ம் ஆ ஆமாம் ஆ
அது அம்மா 2019லயே தவறிட்டாங்க.
ஆமாம் 19. நான் அப்போ கூட ஒரு கல்லூரியில் பேசுகிறேன். பேசும்போது தகவல் வந்துச்சு விழுப்புரத்துக்கிட்ட. அப்புறம் அங்கேருந்து வந்தேன். அப்போ வந்து அடுத்த வருஷம் 20. அது போக நம்ம நிறைவு காலத்தில் இப்போ தேதியில் ஏன் போட்டிருக்கோம்னா, குழந்தைகள் அவங்க நினைவு நாளை வெறுமனே கொண்டாடாமல் நான் ஒவ்வொரு முறையும் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறது அதான். முடிஞ்ச அளவுக்கு 50 பேருக்கு அது குறைஞ்ச சாப்பாடு, இல்லை பேரண்ட்ஸ் இல்லாத குழந்தைகள், குழந்தையிலே இல்லாத பேரண்ட்ஸ் ரொம்ப முடியாமல் கிடப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு உடைகள் ஏதோ என்ன முடியுதோ தேவை அறிந்து செஞ்சு அந்த நினைவால நீ கொண்டாடு. இப்பயும் கூட இந்த 60 நாள் 50 நாள் பூஜை, 50 நாள் பூஜையை வந்து கஷ்டப்படுற குழந்தைகளுக்கு, கஷ்டப்படுற பேரண்ட்ஸுகளுக்கு, கைம்பெண் போன்றவர்கள் தான் இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டே வரோம் கொரோனா காலத்துலேருந்து. இதை செய்யணுன்ற ஒரு நோக்கம். வெறுமனே எங்கள் மன திருப்திக்காக வந்து கும்பிட மட்டும் இல்லாமல் இதன் மூலம் இந்த கோயிலில் எங்களுக்கு என்னங்க நன்மை அப்படின்னு யாராவது கேட்கலாம்ல, அவங்களுக்கு இருக்கு. இப்படித்தான் நடைமுறை கொண்டு வரோம். இதை குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துட்டு வரோம். நான் அதுக்கிட்ட வந்து குழந்தை இப்படிலாம் கோயில் கட்டணும்ப்பா, அப்படி முன்னோர் வழி பண்ணணும் சொல்றதுக்கு தேவையில்லை. நான் செஞ்சாலே அதை பார்த்துட்டு ஓ பேரண்ட்ஸும் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் போல அது கற்றுக்கிறது பார்த்தீங்களா? நான் எதுவுமே சொல்லுவேன், அதுகளே பார்த்து நம்ம சொல்லி காட்டுறத விட வாழ்ந்து காட்டினாலே போதும்.
பசங்க என்ன படிக்கிறாங்க?
10th 8th second.
உங்களுடைய மனைவியுடைய அந்த மரணம் உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டுடுச்சு இல்லையா?
நான் அமெரிக்காவில் வந்து 2 நாள் கழிச்சு நான் வரேன். பாடி எடுத்துகிட்டு அடக்கம் பண்ண வர்றப்ப எங்கள் கார் முன்னுக்கு, எங்கள் ஆம்புலன்ஸ் முன்னுக்கு ஒரு ஆக்சிடெண்ட்டு. அப்பா அம்மா பிரிஞ்சு ஒரு கை குழந்தை அழுதுகிட்டு இருக்கு. அதை பார்க்குறேன்.
முன்னாடியே?
ஆமாம். அப்போ இதுக்காக நம்ம அப்பா இருக்கும். எதுவுமே இல்லாமல் சின்ன குழந்தையா இருக்கும்போது இது மாதிரி நிறையா கணவன் மனைவி சண்டையில் குழந்தைய விட்டு போயிடுவாங்க, 4 குழந்தை விட்டு போயிடுவாங்க, 3 பொம்பளை விட்டு போயிடுவாங்க, அடுத்த வேலைக்கு சாப்பாடுலாம் விட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் நான் நினைக்கிறேன், பார்க்குறேன், செய்திகளை பார்க்குறேன். அதை வச்சு நம்ம பரவாயில்ல, நம்மளா ஒரு தந்தை இருக்கு, எதுவுமே இல்லாமல் ஒரு குழந்தை இருக்கு, இப்படி தான் ஆறுதல். நம்மளுக்கு மேலே உள்ள ஆளை பார்த்தோம்னா நம்ம நிம்மதியாக வாழ முடியாது.
ஆரம்பத்துல குழந்தைகள் அந்த ஒரு தாயை இழந்த சோகம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? அது எப்படி?
தெரியாது, நான்லாம் சுற்றி இருக்கனால அதை அந்த நினைவுக்கு வர விடாமல் செய்கிறது, அது தேவையில்லை பூர்த்தி செய்யுது. இப்போ கொஞ்சம் பக்குவம் இருக்கனால இப்போ அவங்க ஸ்கூல்லேயே இருக்காங்கன்னா 40 குழந்தை இருக்காங்கன்னா நிறைய பேர் பேரண்ட்ஸ் அப்பா இல்லாமல் இருப்பாங்க, அம்மா இல்லாமல் அதெல்லாம் பார்க்குறாங்க இல்லையா? அப்போ நம்ம வீட்டில் மட்டும் ஐயோ உங்களுக்கு ஆயிடுச்சு என்ன தான் சிக்கல் நிறையா பார்க்குறாங்க.
அம்மாவை பத்தி பேசுறது உண்டா உங்க குடும்ப நிகழ்வுகள்?
அது பார்க்க ஃபோட்டோ பார்க்கும், அது பார்ப்பாங்க, நினைவு நாளுக்கு கும்பிடுவாங்க. நானே சொல்லுவேன், பரீட்சைக்கோ இல்லை ஏதோ ஒரு இடத்துக்கு முக்கியமான இடத்துக்கு போகிறேன்னா கும்பிட்டு போங்க, உங்கள் பிறந்த நாளுக்கு வழிபடுங்க. நம்ம படிச்சிட்டோம் உனக்கெல்லாம் என்ன தெரியுன்றது கிடையாது, அவங்க படிக்க வச்சாலும் தான் உனக்கு தெரியும். ஒருத்தன் கூட சொல்கிறேன், என்ன படிக்கிறேன்னா சொன்னால் உனக்கு என்ன புரியா போகுது, புரியுற மாதிரி சொல்கிறது தான் உனக்கு படிக்க வச்சது. முதியோர் இல்லத்தில் நீங்கள் என்ன தான் போனால் கூட, வருஷத்துக்கு ஒரு முறை பார்க்க போனால் கூட அம்மா என்ன இருக்குன்னு தெரியுமா, உடம்பு இழைச்சிட்டியாப்பா, பார்த்து கரெக்டாக சாப்பிடுப்பா, உனக்கே அவன் சாப்பாடு போடல. அப்படி இருந்தும் கூட இந்த முதியோர்கள் அனாதை இல்லத்துக்கு என்ன வித்தியாசம்னா, நம்மளை யாரா பெத்தா அப்படின்னு நினச்சா அது அனாதை இல்லை குழந்தை. இதில் ஏன்டா பெத்தம் நினச்சி ஏங்கன்னா முதியோர்கள் விடுவாங்க. அது மாதிரி இந்த நிகழ்ச்சியில் எனக்கு பெரிய சந்தோஷம் நிறையா மீடியாவில் வந்துச்சு. எங்கள் அப்பா ஒரு நாள் அழுது மெசேஜ் போடுறேன், நான் எங்கள் அப்பாவோட மனக்கசப்பு இதை பார்த்து நான் அவங்கள பார்க்க போகிறேன் சார். நான் செஞ்சது என் மன திருப்திக்கு, இன்னும் மன திருப்தி எனக்கு கூடுச்சு. ம் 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 ஏன் மூக்குத்தி முறையாக அந்த சிங்கர் அண்ணே நல்ல விஷயமா இருக்குனே, நான் கல்லறை மாதிரி கட்டிட்டேனே, இப்படி கட்டாமல் விட்டேன்.
அப்பா வந்து சந்திக்காம இருந்தேன், இதை பார்த்துட்டு போய் சந்திக்கிறேன் அப்படிங்கிறது வந்து உண்மையிலே.
ஒரு வகையில் இந்த விஷயம் சின்ன வீடியோ அவனுக்கு ஒரு இதை மாற்றத்தை உண்டு பண்ணுவார், நினைக்க தோணுவார். அதில் எனக்கு ஒரு பெரிய திருப்தி.
சார், இப்போ இங்க நீங்க வந்து இந்த நினைவாலயத்துக்கு வந்து உங்களுடைய ஒரு நாள் பொழுது எப்படி இங்க?
இந்த மாதிரி தான். இன்னொன்று ஆச்சரியம் பாரு, இன்னைக்கு நீங்கள் கேட்டோன்னு நான் வருது. இப்போ ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அங்கே ஒரு அம்மா, அந்த பரிமாற அம்மா சொல்லிச்சு, என்ன தம்பி இது நெத்தியில் விபூதி வைக்காமல் இருக்கீங்க அப்படின்னு. அப்புறம் ஹோட்டலில் சாப்பிட போய் இன்ன வரைக்கும் இந்த கேள்வி கேட்குறியே அப்படின்ட்டு ஃபோன் மாணி மேலே. ஆனால் இங்கே தான் வர்றேன், கோயிலுக்கு தான் வர்றேன். அது அமையுது பாருங்க. வெளியே கார் பார்க்கிங்கில் காரை எடுக்கிறேன்.
கோயம்புத்தூர் ஆதீனம் சொல்லி வந்தாங்க. சார் வணக்கம் சாமி அப்படின்ட்டு அவரே மாலை கொடுத்து பூ கொடுத்து இந்த விபூதி அவர் வச்சு விட்டார். சடனாக ஒரு சம்பவம் நடக்குது பார்த்தீங்களா? இன்றைக்கி என்ன காரணம்னா, இன்றைக்கி ஸ்பெஷல் டே என்னன்னா 48வது நாள். 48னா ஒரு மண்டலம் பூஜை நடக்குது. இவங்க இந்த கோயில் கட்டி 48வது நாள். அந்த அம்மா ஹோட்டலில் கேட்குது, வெளியே வாரேன் கார் பார்க்கிங்கில் கோயம்புத்தூர் ஆதிநாயகர் வர்றாரு, எனக்கு விபூதி வச்சு விடுறாரு. அந்த அம்மா கேட்டது அங்கேயே ஆன்சர் முடிஞ்சுச்சு. இன்னைக்கு இங்கே வர 48வது நாள் பூஜை இது, நீங்கள் அதே மாதிரி கரெக்டாக வரீங்க.
அதுவும் நாங்க இயல்பா கேட்டோம், இது அமைஞ்சிருக்கு.
நீங்கள் இப்போ கேட்கவும் எனக்கு அங்கே ஞாபகம் போகுது பாருங்க.
இப்ப என்ன அப்படின்னா, இப்போ இங்க வந்து இப்போ காலையில வந்த உடனே பூஜை தான் இல்லையா?
ம் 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 கொஞ்சம் விளக்கு போடுவேன்.
முதல்ல
விளக்கு போட்டு சூடம் காமிச்சிட்டு முறையாக இறைவனை எப்படி வழிபடுறோமோ அதே மாதிரி
இந்த பூஜையெல்லாம் பண்ணிட்டு நீங்க ஒரு ஒரு இங்க தியானம் இல்ல ஏதாவது ஒரு விஷயம் யோசிச்சுட்டு இருக்கப்ப உங்களுடைய நினைவு ஓட்டங்கள்ல என்னெல்லாம் வரும் சார்?
ம் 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 அவங்க இருக்கிற மாதிரியே வந்து சொல்லிக்கிறேன்.
அவங்க கிட்டே
லைவ்ல பார்க்கும்போது நிறையா பேசுகிற மாதிரி எல்லாருக்கும் இருக்கும். நான் ஸ்பெஷலாக ஒன்றும் சொல்ல போகல. உங்களுக்கு அப்பா அம்மான்றா பிடிக்கும், மனைவின்றா பிடிக்கும். அது இல்லாதனால எனக்கு அதனுடைய வீரியம் தெரியும். அதனால் சில விஷயங்கள் சந்தோஷமான விஷயங்களை இறைவன்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்களுக்கு உங்களுக்கு என்ன செய்வாங்களோ அதே தான் இவங்க இன்னும் நம்மளை பற்றி இன்னும் அதிகமாக தெரியும். இறைவன்கிட்ட அதை சொல்லணும். நான் அப்படி இருக்கேன் கடவுளே, இவ்வளோ சிரமப்படுறேன், இதை செய்யணும், பிள்ளைகளுக்கு நல்லா படிப்பு வரணும் அப்படிலாம் வேணும். இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும் அந்த மாதிரிலாம். அது மாதிரி நான் இறந்தவங்ககிட்ட பேசுகிறவங்க கூட ஒரு அம்மா என்கிட்ட பேசினாங்க. உங்கள் மனைவி இதை சொன்னாங்க, வாகனத்தில் பார்த்து போக சொன்னாங்க, இந்த ஒரு வருஷத்துக்கு இப்படி போக சொன்னாங்க அப்படிலாம் நிறையா விஷயம் சொல்லுவாங்க. அது மாதிரி நிறையா எனக்கு பாசிட்டிவாக சில விஷயம் நடக்குது. இப்போ இங்கே வந்துட்டு போய் கும்பிட்ட பின்னாடி கூட ஒரு பெரிய படம் ஒன்று பண்ணுறேன், நானும் முக்கியமான ஒரு நடிகர் சேர்ந்து பாசிட்டிவாக நடக்குது. அதனால் நீ முன்னோர்கள் வழிபட்டு அவங்களுக்கு மரியாதை செஞ்சு அழைப்போம்.
இப்போ வந்து பூஜை மாதிரி
ஆமாம், சின்னதாக சின்னதாக மன ஒரு இதுக்காக இது சிலருக்கு பார்க்க ரொம்ப ஓவராக தெரிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க இழந்தால்தான் இது ஓவர் இல்லை, இதுதான் சரின்னு தெரியும்.
ராணிப்பேட் பக்கத்துல ஒரு நபரை சந்திச்சு ஒரு பேட்டி. அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய மனைவி தவறிட்டாங்க. அவர் மனைவி தவறின அந்த கல்லறையோடு சேர்த்தே ஒரு வீடு எழுப்பி அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கார். அப்போ நிறைய பேர் வந்து இது மாதிரியான, இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, இதே மாதிரியான கமெண்ட் எல்லாம் நானே பார்த்துருக்கேன். ஆனா இருக்கும்போது அதனோட அருமை தெரியாதுல்ல, இல்லாதப்ப தானே தெரியும்.
இப்போ அவங்க அவங்கள கிண்டல் பண்ணுறாங்க. ஆனால் அவர் எந்த அளவுக்கு பாதிச்சிருப்பார், அவங்க என்ன அதீத மாற்றத்தை அவர்கிட்ட செஞ்சுருப்பாங்க அவங்க துணவியார்.
சார் இவங்க இல்லைன்னா நம்ம இந்த அளவுக்கு இருக்க முடியாதுன்னு ஒரு ஃபீல் ஆகிப்பார் இல்லையா? அந்த எமோஷனல், அந்த ஃபீல் அது வேற ஆளாக உணர முடியாது. வெளியேருந்து பார்க்குற நம்மளுக்கு கிண்டலாக தெரியும். அதே சமயம் உங்களுக்கு தெரிஞ்சால் அதை விட நீங்கள் சேர்த்தா பாருங்க. உங்கள்கிட்ட பொருளாதாரம் இருந்து உங்கள் மனைவி அதே மாதிரி செஞ்சிருந்தா அதே மாதிரி செய்யப்பாரு. நீங்களும் செய்வீங்க, நானும் செய்வேன். வெளியேருந்து பார்க்குறவங்களுக்கு இதெல்லாம் ரொம்பங்க என்ன மாற்றத்தை பண்ணாலும் அவங்களுக்கு தான் தெரியும், அவருக்கு தான்.
நிறைய உங்களுடைய அந்த ப்ராப்பர்ட்டி காமெடி அதெல்லாம் பார்த்துருக்கேன். ஆனா அதெல்லாம் தாண்டி இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுறப்ப ஒரு புது மதுரை முத்துக்கிட்ட பேசுற மாதிரி இருக்கு.
இதான் அது வந்து மக்களை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்கு, இது நம்ம மகிழ்ச்சிக்கு. இங்கே வந்துட்டு போகும்போது நம்ம ரெஃப்ரெஷ் ஆகி நிறையா பேர் சந்தோஷம். சிலர் சொல்லுவாங்க, ஏன்னா அவர் வயசுக்கு பொம்மையெல்லாம் எடுத்துக்கிட்டு காமெடி பண்ணுறாரு, அதுவும் ஒரு வகை தானே. அதை நீங்கள் சிந்திக்கல இல்லை. குழந்தைகளும் சிரிக்க வைக்க ஏதோ ஒரு தோணுது இல்லை, எல்லா தரப்பு மக்களையும் ரசிக்க வைக்கணும். அது எல்லாமே விமர்சனம் பண்ணிட்டே இருப்பாங்க. விமர்சனம் பண்ணுவேன், நீங்கள் போய் இப்போ பாருங்கள், நான் 2 பங்களா 3 கார் வாங்கி திரும்பி வரேன். அந்த விமர்சனம் பண்ண அதே இடத்துல பண்ணி உட்காந்து அதே கமெண்ட்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள நான் போய் 20 வருஷம் சுற்றி வந்துட்டேன். இதே ஊருக்கு சுற்றி வந்துட்டேன். 106 நாடுகள் போயிட்டு வந்துட்டேன். இதே கிராமத்தில் உங்களுக்கு பனைமரம் இருக்கும், நிறையா பனைமரம் இருந்துச்சு. விமானம் போகிறப்ப பனைமரத்தில் ஏறி உட்காந்து கயிறு வச்சு விமானத்தில் தொத்திட்டு போகிற மாதிரிலாம் நாங்கள் சின்ன பிள்ளை 8வது படிக்கும்போது அப்படிலாம் நினச்சிருந்தோம். ஆனால் அதே விமானம் இன்னைக்கு போரடிக்கிற மாதிரி விமர்சனம் பண்ணுற மாதிரி தான் இருப்பாங்க. இது என்னுடைய ஆறுதல், என் மன திருப்தி, என் சந்தோஷம். ஒவ்வொரு ஆளுக்கு வரும்போது தான் அவருடைய கஷ்டம்.
இன்னைக்கு இந்த இடத்துல நீங்க கொஞ்சம் எமோஷனலா பேசுறப்ப மதுரை முத்துக்குள்ள இவ்வளவு வலியா, இவ்வளவு விஷயம் உங்களுக்கு அவருக்குள்ள இருக்கா அப்படின்னு எனக்கே ஒரு கேள்வி பிறக்குது.
வலியும் இருக்குது, வழிகாட்டுறதுக்கும் வழி இருக்குது. பார்த்தீங்களா, இது மூலம் என்ன செய்யலாம் அப்படின்னு. ஏதோ வந்தோம் பிறந்தோம் 3 தடவை சாப்பிட்டோம் நல்லா தூங்கணும் அப்படின்னு இல்லாமல் ஏதோ ஒரு சின்ன சின்ன ஒரு வித்தியாசமான விஷயங்களை செஞ்சுட்டு போகணும். நம்ம வயசுக்கு நம்ம இருக்கும்போது யாரெல்லாம் சிரிக்க வைக்கிறோமோ அவங்க தான் நம்ம இல்லாதப்ப அழுவார்கள். வாழ்க்கை என்னன்னா திருமணத்துக்கு ஆள் சேர்க்கிறதும் நம்ம இறப்புக்கு ஆள் சேர்க்கிறதும், எவ்வளோ கூட்டம் சேர்க்கிறோன்ற அந்த போராட்டம் தான் வாழ்க்கை. அதனால் நல்லபடியாக சில விஷயங்கள் செஞ்சார் பரவாயில்ல, நம்மளுக்கே ஒரு திருப்தி. நைட்டு தூங்கும்போது ஒரு மன திருப்தி இருக்கும். இன்னைக்கு என்ன நம்ம பிறந்தோம், நம்மளுக்காக குடும்பத்துக்காக சம்பாரிச்சோம் இல்லாமல் என்ன செஞ்சுருக்கோம், அந்த என்ன செஞ்சுருக்கோம் கேள்விக்கு ஓரளவாவது பூர்த்தி ஆச்சுனாத்தான் நல்ல தூக்கம் வரும்.
பட்டிமன்றத்துக்கு பேசுறதுங்கிறது ஒரு விஷயம், நகைச்சுவைன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, சாதாரண விஷயம் கிடையாதுல்ல. ஒருத்தங்களை திடீர்னு அவங்க கஷ்டத்தை மறந்து சிரிக்க வைக்கக்கூடிய.
அப்பாவுக்கு அந்த ஜீனில் கொஞ்சம் இருக்கும். அவர் இங்கே எங்கள் இந்த பம்பு செட்டு கிணறு ஓடும்போது நிறையா பெண்கள் வயசு பிள்ளைலாம் தண்ணி எடுக்க வருவாங்க. பேத்தியை எங்கள் அப்பாவுக்கு எல்லாரும் பேத்தியை தான். ஏன்னா இவர் தான் வயசு மூத்தவர் இல்லையா, 80 வயசு. எல்லாரும் கிண்டல் பண்ணுறப்ப அவங்கள நல்லா ஜாலியாக ஒரு பாடி லாங்குவேஜோட கிண்டல் பண்ணுவார், நகைச்சுவையாக பண்ணுவார். அதெல்லாம் நான் உள்ளார்ந்து கவனிச்சிருக்கேன், பார்த்துருக்கேன். அதுவும் ஒரு காரணம். பொதுவாகவே இயல்பாகவே அவருக்குள்ள ஒரு நகைச்சுணர்வு உண்டு. அவர் இந்த ஊர் நாட்டாமையாக இருந்தவர், அவங்க அப்பா பிரசிடண்டாக இருந்தவர்.
அதனால தான் இங்கே வரேன்னு அவர் ஆசைப்படுறது. இந்த கேலி கிண்டல் இருந்துக்கிட்டே இருக்கும் அவர்கிட்ட. அது அவரோட ஜீனும் அவரை நான் கவனித்ததும் ஒரு பக்கம். இது இந்த மொழி, மதுரை மொழி, இந்த கிராமத்தில் நான் வாழ்ந்தது, இந்த ப்ளஸ் எல்லாம் சேர்ந்து தான் எனக்கு
இதுதான் ஒட்டுமொத்தமா மதுரை.
இயல்பான ஒரு நகைச்சுவை, கிராமத்து நகைச்சுவை.
சார், இப்போ இங்க இந்த உங்களுடைய வாழ்க்கையுடைய அடுத்த கட்டம்னு ஒண்ணு இந்த கிராமத்துல இருந்தானே நிகழ்ந்திருக்கும், இந்த இடத்துல இருந்தானே நிகழ்ந்திருக்கும். அதை பத்தி சொல்லுங்க சார்.
எங்கள் நண்பர்கள் 3 பேர் உட்காந்துருக்கோம். அப்போ இதெல்லாம் விவசாய இடம், கலக்கு இருக்குது, நாளைக்கு நீங்கள் பங்கெடுத்துக்கிறணும் அப்படின்னு 2005 கூப்பிட்றப்ப போமா என்ன இங்கேருந்து நான் இது வரைக்கும் சென்னைக்கு போனதில்லை.
அது வரை சென்னையே போனதில்லை.
ஆமாம், கிராமம், கடுமையான கிராமம். காலேஜுக்கு டவுனுக்குள்ளே திருமலை வரைக்கும் போயிருக்கேன், அவ்வளோதான். திருமலை மன்னர் காலேஜ் திருப்பரங்குன்றம் வரைக்கும் போயிருக்கேன். சென்னைக்கெல்லாம் போய் எப்படி எப்படின்னா அப்போ இங்கேருந்து பஸ் வசதி இருக்காது நைட்டு. அப்போ ஒரு ஆள் டிவி ஸ்பீட்டில் கூப்பிட்டு போய் போ மாப்பிள்ள போய் முயற்சி பண்ணி பாரு. நம்மளுக்கு இது வந்து பெரிய சக்ஸஸ் ஆகி டைட்டில் வின்னர்லாம் வாங்கினது இல்லை, டிவியில் பேசணும்னு ஒரு ஆசை, அப்படி போனதான். சும்மா ஒரு 10 ஜோக்கு எடுத்துக்கிட்டு அது இவ்வளோ ரசித்து இவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணுவாங்கன்றது அப்புறமேலாம் தெரியும். ஸ்டாண்டப் காமெடிக்கு ஒரு பெரிய மரியாதை. 2005 முத முத ஸ்டாண்டப் காமெடின்னு ஒன்று டிவியில் பண்ணுறேன். அதில் ஒரு எனக்கு ஒரு சந்தோஷம். எல்லோரும் சொல்லுவாங்க, உங்களை பார்த்து தான் சார் பேசணும், உங்களை பார்த்து தான் இன்னமும் பட்டிமன்றம் நிறையா நடக்குதுன்னா ஒரு பட்டிமன்றத்தில் குறைஞ்சது ஒரு 20 நகைச்சுவை, அது என்னுடைய நகைச்சுவை இல்லாமல் அங்கங்கே நடக்கிற இப்போ இந்த தலைமுறை பண்ணுற பட்டிமன்றம், அதில் ஒரு சந்தோஷம். ப்ராப்பர்ட்டி காமெடின்னு ஒன்று, இப்படி நம்மளே சில விஷயங்களை பண்ணியிருக்கோம்னு போது ஒரு சின்ன சந்தோஷம். இந்த கிராமத்தில் வந்து 106 நாடு போயிருக்குது. இதெல்லாம் எனக்கு பெரிய சாதனையாக நான் நினச்சிக்கிறேன்.
இந்த ஒரு குக்கிராமத்துல இருந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கீங்கிறது உண்மையிலே சாதனை தானே சார். நான் இங்க வந்திருப்போம். ஆமா, ரோடே வந்து இன்னும் சரியா அமையல.
பஸ் வசதி இல்லாமல் இப்போ 20 வருஷத்துக்கு அடுத்து இப்போ பஸ்ஸை பார்க்குறீங்க. நாங்கள் இருக்கும்போது 2 பஸ்ஸு. அந்த பஸ்ஸையும் முதல்ல எங்கள் அப்பா தான் கொண்டு வந்தார் இந்த ஊருக்கு. இப்படி நிறைய அனுபவங்கள் உண்டு. நிறைய மரம் ஏறுறது, குளத்துல குளிக்கிறது, மீன் பிடிக்கிறது, இப்படியே வாழ்ந்து 4 கிலோமீட்டர் நடந்து போய் படிக்கிறது. அம்மாவுக்கு நான் தான் தண்ணி எடுத்துகிட்டு வருவேன் குடத்தில், எங்கள் 2 கிலோமீட்டர் போய். இப்படி நான் ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு கடுமையான கஷ்டம். ஆடெல்லாம் மேய்ச்சிருக்கேன். 5-6 ஆடு. ஸ்கூல் விட்டு 4 மணிக்கு வந்தோடனே இந்த கம்மா போய் விட்டு செருப்பு இருக்காது, முள் போல் ஒரு முள் வரும். அதெல்லாம் முள் வலிகள் இல்லை, அதனால் பார்க்காத கஷ்டங்கள் கிடையாது, அவ்வளோ அனுபவங்கள்.
அந்த கஷ்டங்களெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு பக்குவத்துக்கு வர்றதுக்கு அந்த சின்ன வயசு கஷ்டங்கள்.
தண்ணி வாட்டர் பாட்டில் கொண்டு வர மாதிரிலாம் கிடையாது. தண்ணி மழை பெஞ்சு கம்மா தண்ணி சின்னதாக சிறுகி கிடக்கும். இப்படி அள்ளி குடிச்சோம்னா கலங்கிரும். கையை ஊண்டிகிட்டே இப்படியே குடிக்கும்.
இன்னைக்கு நினைச்சு பார்க்குறப்ப உங்களுக்கு நம்மளா இப்படின்னு யோசிச்சிருப்போம் இல்லையா?
காலேஜ் படிக்கிறதுக்கும் ஒரு ஓட்டு ஷாப்பு தான், ஓட்டு வீடு தான். வெக்க அப்படி இருக்கும் இந்தந்த மாதிரி டயத்தில். ஃபேன் கிடையாது காலேஜ் படிக்கிறது. ஏன் முதல் நிகழ்ச்சி கலக்கு பேர் வரும்போது டிவி கிடையாது.
அப்படியா?
ஆமாம், டிவி திருமங்கலத்தெலாம் போய் பார்த்தேன்.
உங்க நிகழ்ச்சி யாரும் பார்க்கலையா? அப்படியா?
ஒரு மெடிக்கல் ஷாப்பில் பார்த்தேன்.
ஆ.
முதல் ஷோ பொங்கல் அன்னைக்கு, மாட்டு பொங்கல் அன்னைக்கு 2006 மாட்டு பொங்கல் அன்னைக்கு வந்துச்சு. அப்போ அதில் பார்க்குறேன், மெடிக்கல் ஷாப்பில் பார்த்து 10 மணிக்கு முதல் ஷோவே ஒரு லுங்கியை கட்டிக்கிட்டு, அதுவும் பாதி சட்டை இறக்கிட்டார், குனிஞ்சிக்கிட்டே பார்த்தேன்.
என்ன சார் சொல்றீங்க?
அப்புறம் அசத்தை போய் அறுவார். சன் டிவிக்கு வந்த பின்னாடி தான் ஒரு டிவி வாங்கிட்டு இப்படி கொண்டு வந்து வச்சு சந்தோஷமா.
பார்த்தது.
அதுக்கு மேலே இது மேலே ரொம்ப காதல் உண்டு. இந்த பாட்டு இது மேலே கேசட்லாம் வாங்கிட்டேன். இந்த கேசட் அப்போ பிள்ளை கேசட் இந்த இப்படி இருக்கும் இல்லையா, அந்த அளவு.
ம். ஆமா.
அது 8 ரூபா 10 கேசட் அப்பயே வாங்கி வச்சிட்டேன். இல்லை டேப் ரெக்கார்டில். அப்புறமேல கஷ்டப்பட்டு டேப் ரெக்கார்டு வாங்கி இப்படியெல்லாம் அது மாதிரி ஒரு காதல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. தேட்டரில் படம் பார்க்குறது கிடையாது. இது எங்கள் தோட்டம்னால இங்கே தான் ஓப்பன் ஸ்க்ரீன் கட்டி ப்ரொஜெக்டர் வச்சு எம்ஜிஆர் படம் ஓட்டுவாங்க, பிளாக் அண்ட் ஒயிட் படம். அப்படி பார்த்து நான் பெரிய எம்ஜிஆர் ரசிகராக மாறி இன்னைக்கு தலைகீழாக 136 படத்தையும் சொல்லுவேன். ஃபோட்டோ பார்த்து என்ன படம்னு சொல்லுவேன்.
உங்க மனைவி லேகா அவங்களுடைய நினைவுகள் அந்த சந்திச்சு முதல் தடவை சந்திச்சது.
நல்ல சந்திப்பு. அவங்க ஒரு ஆங்கராக வந்துட்டு ஒரு வழியாக போகணும், வீட்டுக்கு போகணும், குழந்தை அதே குழந்தை மாதிரி இருக்கும், ரொம்ப குட்டியாக இருக்கும் அந்த பிள்ளை. நான் பார்க்குறேன், ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், உங்களுக்கு குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நெருடலாக உச்சக்கட்ட எமோஷனலாக சில விஷயம் இருந்துச்சு. கேள்விப்பட்டோன்னே ரெண்டாவது மூணாவது மீட்டிங்கிலே நான் கல்யாணம் பண்ணிக்கிறவான்னு கேட்டேன். அவங்களுக்கு பெரிய ஆச்சரியம், அது எப்படி குழந்தையோட போய் கல்யாணம் பண்ணுவாங்க? இன்னும் நான் ஃபஸ்ட்டு கல்யாணம் இல்லையா, அவங்களே ரெண்டாவது, நான் ஒரே பையன், எப்படி இருக்கும்? துணிஞ்சு நிறையா பேர் எதிர்த்து போராடி தான் கல்யாணம் பண்ணணும். எனக்கு புகழ் வரணும், பேர் வரணும், எந்த இடத்துலையும் ஒரு சின்ன அசிங்கம் வந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருப்பான். ஒரு ஸ்டேஷனில் கூட சின்ன கம்ப்ளைண்ட்னா கூட என் முழு பேரை தான் சொல்லுவாங்க, முத்துருல பாண்டி, முத்து, மதுரை முத்துன்னு சொல்லணும். அப்படி என்னை வந்து ரொம்ப அவ்வளோ அன்பாக ஃப்ரெண்ட்லியாக பார்த்துக்கிட்டதுனால தான் இன்னைக்கு அவங்களுக்கு கோயில்.
மனைவியுடைய அந்த எண்ணங்கள் கூட இருந்திருக்கலாமோ, அந்த அந்த எண்ணங்கள்லாம்.
அதனால் அவர் என்ன செய்ய முடியும், எத்தனை பேருக்கு இல்லாமல் இருக்கு. இப்போ உங்கள்கிட்ட சொன்ன விஷயம், ஏற்கனவே சொன்ன விஷயம், நம்ம மெச்சூராக யோசிக்கிறதுனால ஃபீல் ஆகிட்டேன்னு ஆகிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்த முயற்சி குழந்தைகளுக்காக போடணும் இல்லையா, அதுக்காக பயணம் செஞ்சுக்கிட்டு
உங்களுடைய குழந்தைகள் இப்போ உங்களுடைய அந்த இரண்டாவது திருமணம் இதெல்லாம் வந்து உங்களுடைய அந்த பழைய வலிகளுக்கெல்லாம் ஒரு மருந்தா இருக்கா சார்?
இருக்கும் இருக்கும் இருக்கும். நான் அதான் சொல்லிட்டுல, வழிகள் நம்மளா உருவாக்கிக்கிறது தான், மருந்து நம்மளா போட்டுக்கிறது தான்.
இப்போ இது எல்லாத்தையும் பார்க்குறப்போ உங்க அப்பாவுடைய ஆன்மா, உங்க அம்மாவுடைய ஆன்மா.
அவங்க இருக்கும்போது பார்த்துட்டாங்க.
பரவாயில்லப்பா, அவருக்கு இந்த இதெல்லாம் மேடை ஏறி பேசலாம் பிடிக்காது. ஆனால் இப்போ ஒரு அவர் அந்த நிறைவு வாழ்க்கையில் பரவாயில்ல, எல்லாருமே madurai muthu அப்பாப்பா madurai muthu அப்பாப்பான்னு சொல்ல சொல்ல அப்படியே அவங்க ஐயா அப்படின்னு, ஓஹோ அவன் பையன் எதை செஞ்சிருக்கான் போல அப்படின்னு ஒரு மாதிரி அந்த பூரிப்பினால் அவர்கள் 10 ஆண்டு காலம் அதிகமாக இருந்தார்கள்.
ஒரு கட்டத்துல இந்த அவமானங்களை சந்திச்சிருப்பீங்கல்ல, இந்த முதல் ஆரம்ப கட்டங்கள்ல.
எண்ணங்கள் வாழ்க்கையில் நல்லா இருந்தால் சகிக்க முடியும் சார். வெறும் திறமை மட்டுமே சகிக்க முடியாது. நான் உயர்ந்தவர்களெலாம் பார்க்குறேன், சிவார்த்தியனை பார்க்குறேன். அவர் மனமுத்தி பெற ஓடிக்கிட்டு இருக்கும்போது எதிர்நீச்சல் ஓடும்போது எனக்கு பெல்ஜியம் ஏர்போர்ட்டில் காப்பி வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. தம்பி நீங்கள் ஹீரோ, நான்லாம் உங்களை நீங்கள் சீசன் 1ல் வரும்போது உங்களை பார்த்து ரசிச்சிருக்கேனே, இப்பயும் கலக்கு பேர் நிகழ்ச்சி பார்த்துட்டு பாராட்டியிருக்காரு. என்ன கண்டினியூ என்ன சூப்பர் நேம் அந்த எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா? இன்னைக்கு பார்த்தும் பார்க்காம போகிறப்போ ஒரு ஹீரோ எனக்கு காப்பி கொடுத்து என் ட்ராலி பேக்கு சிக்காகோ ஏர்போர்ட்டில் இறங்குது. என்ன கலர்னே? Blue colour. என்ன நான் எடுத்துகிட்டு வரேன், எவனு செய்வேன். அப்போ தான் நினச்சேன், இந்த ஆள் இவ்வளோ வேகமாக இந்த ஆள் உயர்ந்து வர்றாருன்னு என்ன காரணம் பாரு. திறமை இருக்குது, அதுக்கு மீறி நல்ல எண்ணம் இருக்குது,
பண்பு. சார், இப்ப நம்ம பின்னாடி இருக்கக்கூடிய இந்த வீடு தான் வந்து உங்களுடைய இந்த பூர்வீக வீடு,
ஏன்னா வீடுன்றதை விட சார், நான் மோட்டர் ரூமுக்குள்ளே இருந்தேன்.
ரூம்.
இதான் என் வாழ்க்கை.
அப்படியா?
அந்த கடைசியில் இருக்கு ஒன்று 10க்கு 12 தான் மொத்ததே. அப்போல்லாம் நிறைய இடம் வச்சுருப்பாங்க, வீடு கட்ட மாட்டாங்க. படுத்துருப்பேன் நைட்டு பாம்பெல்லாம் மேலே படுத்துருப்போம். அப்படி ஒரு காலம். ஆமாம், 25 வயசு வரைக்கும் காலேஜ் வரைக்கும் இங்கே தான்.
எல்லாம் இங்கதான்.
அந்த கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல்லை தனியாக எடுத்துக்கங்க. அதான் எனக்கு வந்து காலேஜ் படிக்கிறதுக்கு பெட்டு, கட்டில், சோபா எல்லாமே அதான்.
ஓ, அந்த கல்லு தான்.
பிறந்ததுலேருந்து அதான். ஒரு 4-5 அம்மா சேலையை மடித்து ஒரு பொட்டணம் மாதிரி கட்டினோம்னா அதுதான் தலானி. தூங்குறதுக்கு பழைய சேலை, அம்மா கிழிஞ்ச சேலை தான் போர்வை எல்லாம் பொத்திக்கிறதுக்கு.
நிறைய கான்ட்ரவர்சிஸ், நிறைய பிரச்சனைகள், உங்களை குறித்தான செய்திகள்லாம் வருது இல்லையா? இப்ப இரண்டாவது திருமணம் வந்து விவாகரத்தா அப்படிங்கிற லெவலுக்கெல்லாம் நியூஸ் போடுறாங்க. அதை பாக்குறப்ப உங்களுக்கு என்ன சார் தோணும்?
அதான் சார், நம்ம இதுக்கு முன்னாடியே இருக்கா சார். என் கூட இருக்க 10 ஃப்ரெண்ட்ஸுக்கு விவாகரத்து நடக்குது இருக்குது, எத்தனையோ பஞ்சாயத்து இருக்குது. அதெல்லாம் எதுவும் வருமா?
வராது.
நம்மளை வச்சு போடும்போது அப்புறம் கொஞ்சம் வளர்ந்துருக்கும், இவரை சொன்னால் தெரியும், இவரை சொன்னால் பார்ப்பாங்கன்னு பார்க்குறாங்க, பார்க்கட்டும். இது இல்லை என்ன ஒரு சந்தோஷம். இப்போல்லாம் அவர் ரவி மோகன் வச்சு அவ்வளோ விஷயம் பேசுகிறாங்க. அவருக்குள்ளே என்ன வழி, அவர் தனிப்பட்ட விஷயத்தில் என்ன கஷ்டம்னு நீ வெளியே இருந்து பார்க்குறவனுக்கு தெரியாது. இதெல்லாம் ரொம்ப கேவலமான விஷயம் சார். தினந்தோறும் உங்களுக்கு 1000 பிரச்சனை. ஏன்னா இப்படி செஞ்சாம்ல உங்கள் சம்சாரத்தை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சுருன்னு வரும். ஏன்னா அப்படி நடக்கவே இல்லை, உங்களுக்கு தெரியும். நீங்கள் அவங்க என்ன செஞ்சுருக்காங்களோ உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அதனால் சார் ரொம்ப கேவலமாக மக்கள்கிட்ட எனக்கு என்ன ஒரு கோபம்னா, இவர் வீட்டில் நடந்த சோக காட்சி தெரியுமா அப்படின்னு அவருக்கே தெரியாது. அவரே படித்து ஆச்சரியப்படுறாரு.
ஒரு ஆளுக்கு மாலை போட்டு கண்ணீரஞ்சலி போஸ்ட்டு போடுறார் சார், உயிரோடு இருக்க ஆளுக்கு கவுண்டமணி சாருக்கு போட்டிருக்கேன், சந்தானம் சாருக்கு போட்டாங்க. இதில் என்ன ஒரு அவர் சிரிக்க வைப்பதை தவிர வேறு எந்த வேலையும் செய்யலை. அவருக்கு மாலை ஓட்டு நீ டிசைன் பண்ணுறப்ப உனக்கு எந்த மனநிலையில் இருந்த சைக்கோ மாதிரி இருந்தால் தான் செய்ய முடியும். இப்படிலாம் மனநிலை மாட்டாங்க சார்.
இப்போ உங்களுடைய விவாகரத்து செய்தியை பார்க்கும்போதே இப்போ நீங்க பார்த்து தான் தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு.
எனக்கு அந்த பிள்ளைக்கு என்னன்னு தெரியும், இது எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அவங்க ஒரு ஏதோ ஒரு சோசியல் மீடியாவில் ஒன்று ஜாலியாக பேசி போடுறான், அதுக்கு கண்ணு காது மூக்கு ஒட்ட வச்சு அப்படி செய்தி. ஒரே விஷயம், இந்த கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு அவங்கள நினச்சி நான் பரிதாபப்படுறேன். ஓகே, விஜய் வர்றாருன்னா அவ்வளோ வார்த்தை இன்னும் வந்தவரே செய்ய விடு, இதே போல தான் கேப்டனை செஞ்சேன், அரசியல் வரக்குள்ளே உனக்கு தான் நீங்களாம் செஞ்சிடும் அப்படின்னா இந்த போயிட்டு ஒரு நல்ல தலைமை இழந்துட்டீங்க. இப்படி ஒரு ஒரு ஆளையும் குறை சொல்லி குறை சொல்லி எவனைத்தான் நீ வச்சு கொண்டாட போறீங்க?
ஒரு தேடல் இருக்கும்ல, எல்லாருக்குமே ஒரு தேடல் இருக்கும்ல. அது மாதிரி அடுத்த கட்டம்னு நீங்க எது சார் ஒரு ஒரு கோல் வச்சிருப்பீங்கல்ல, இது இதை பண்ணணும் அப்படின்னு.
நல்ல படம் இயக்கணும்.
நிறைய விஷயங்கள், அதுவும் உங்களுடைய ஊர்ல உங்களுடைய அந்த பூர்வீக மண்ணில் பேசினது, உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டது எல்லாம் வந்து என்னைக்குமே என் வாழ்க்கையிலையும் சரி, பார்க்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையிலும் சரி, மறக்க முடியாத ஒரு பதிவாக இந்த பதிவு இருக்கும்னு நினைக்கிறேன். நேரத்திற்கும் உங்களுடைய எல்லா உணர்வுகளையும் எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி sir.
AM Ratnam presents Pawan Kalyan நடிப்பில் ஜோதி கிருஷ்ணா இயக்கத்தில் ஹரிஹர வீரமல்லு ஜூன் 12 முதல் உலகமெங்கும்.
Brides are chill. RMKV Wedding Silks. அன்றும் என்றென்றும்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.